ஹாய் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே GRASK கேமிங். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராணி சாப்டர் த்ரீ இதுதான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கேக்கு ரிவெஞ்ச் கொடுக்க தான் ஆட போகிறோம். ஐயோ பயமாக வேற இருக்குது. மைன்கிராஃப்ட் மாதிரி இல்லையா இது? அண்ணா தான். சரி, இன்ட்ரோ போட்டு வீடியோக்குள்ளே போயிட வேண்டியதான். என்ன ஆக போகுதுன்னு தெரில.
கிரவுண்ட் மொத்தம் உன் ஆளுங்க இருக்கலாம், ஆனா ஆடியன்ஸ் எல்லாரும் ஒருத்தனை மட்டும் தான் பாப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? ஆட்ட நாயகன்.
வீடு இது கூரையே டேமேஜ் ஆகி கிடக்கு. ஹவுஸ் ஒன்ல நிறைய இருக்கும் போல். சரி, ரிட்டன் போயிடுறதே நல்லது. இல்லை, இந்த காட்டுக்குள்ளே இந்த வீடு தான் இருக்குது. என்ன கேமராலாம் போட்டு வச்சுக்கிறாங்கோ. சரி விடுங்கோ. இப்போ நம்ம உள்ளே போய் ஆண்டி நம்ம இந்த வீட்டில் தங்கிக்கலாம். டேய் கேமரா, டேய் கேமரா எப்படிங்க மூடுது? ஓகே ஓகே, நம்ம இப்போ போவோம். என்ன இது, இந்த காரை எங்கேயோ பார்த்துருக்கு, ஆனால் எங்கே பார்த்தேன்னு தெரியல. ஓகே, நம்ம சத்தம் கேட்குது. என்னடா சத்தம் கேட்குது? டீ என்னடா பிரிட்ஜையும் மூடி வச்சுட்டாங்க. இதுதான் மெயின் கேட் எஸ்கேப்புன்னு நினைக்கிறேன். ஓகே, என்னடா கார் இது, நல்லாவே இல்லை. ஓகே, இப்போ நம்ம உள்ளே போயிட்டு ஆண்டி இந்த ரெண்டு வாரம் உங்கள் வீட்டில் தங்கிக்கிறேன் ஆண்டின்னு சொல்லிக்கோ. டீ மொட்டை, டீ யாரா மொட்டைய? மொட்டை எப்படி சுட்டுட்டா மக்களே? அவன் கிழவனா கிளவியா அங்கிளான்னு தெரில. சரி விடுங்கோ, நம்ம மெயின் கேட் எஸ்கேப் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். ஓகே, ஏ திறந்து சீசே, என்ன திறக்க மாட்டேது? இது என்னது? ஓ, இதை வச்சு தான் திறக்கணுமா? எங்கே போட்டு வச்சுக்கிறானுங்க ஒரு ஏண்டா, எங்கள் ரூம்கிட்டே போட்டு போட்டு வச்சுக்க வேண்டியதானே. சரி போவோம், என்ன பண்ணுறது? எங்கடா போகிறது? இது என்ன டோரு? ரெண்டு பாட்டில் வைக்கணுமா இங்கே? என்னலே நீங்கள்? சரி, என்ன box? I need a crowbar. ப்ர என்னடா ரோபோட்டு? இது என்ன டோரு? வந்து விட்டேன். ஏதாவது இருக்கா இங்கே? இல்லை. என்னலே நீங்கள் எப் என்னடே ஒரு இது கூட இல்லை, ஒரு பொருள் கூட இல்லை. பயமாக வேற இருக்குது.
எவ்வளோ வரீங்களா? டோர் இருக்குது. பிளாக்கிங் அதர் சைடா? அந்த சைடு என்னமோ பிளாக் ஆகிருக்காமா. டேய் என்னலே பயமாக வேற இருக்குது மக்களே. ஓகே, ஆமாம், கிராணி வருதான்னு பார்க்கலாம். ஓகே, கிராணி வந்தக்கப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு.
இதுதான் எது?
ஓகே, இப்போ நம்ம கிராணியை பார்த்துட்டோம். ஓகே, அந்த பக்கம் பெல் அடிச்சதுல அந்த பக்கம் டோரில் போயிட்டு மூடிட்டு வந்துடுவோம். ஓகே ஓகே போவோம். போயிடுச்சா கிராணி? ஓகே போயிடுச்சு. ம் பைத்தியக்காரி டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குது ஒரு அந்த ஓட்டாலேயே பார்க்க வேண்டியதானே. இப்போ கிராணியை சமாளிச்சாச்சு. இப்போ கிழவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ட்ரிக்கியாடா கிழவா. ட்ராவர் இருக்கு. ஓகே ஓகே, வெளியே ஓடிடும். இல்லை, உள்ளே ஏதோ ட்ராவர் பார்க்குறேன். என்னது இது? ஃபியூஸா? சரி ஓகே, கிச்சனில் போய் பார்க்கலாம். ஏதாவது இருக்கா? ட்ராவர் எதுவுமே இல்லை. புல்லட்டு. அப்போது ஷார்ட் கன் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே எனக்கு ஷார்ட் கன் கிடச்சா சூப்பராக இருக்கும். என்ன எதுவுமே இல்லைடா. ஏண்டா அப்புறம் எதுக்குடா இந்த டிராவரை வச்சுருக்கீங்க? ஓகே, இது என்னது? ஓ, வெப்பன் கீ போடு. ஓகே, என்ன வெப்பன்னு தெரில. புல்லட்டு, ஷார்ட் ஷார்ட் கன்னுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, ஐயோ லாக் ஆகி கிடக்கு. ஓகே, இங்கே ஒரு லிஃப்ட் இருக்குது. இந்த பட்டன் அமுக்கு அமுக்கி போயிட வேண்டியதான். இல்லை, ஆ வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து வெப்பன் பாக்ஸு போய் திறந்து பார்க்க வேண்டியதான். இங்கே தான் நினைக்கிறேன். இங்கே போயிடலாம். ஓகே, எவனும் இல்லை. இங்கே என்ன டோரு போய் பார்த்துடலாம். எதுவுமே இல்லை. நினச்சேன் எதுவுமே இருக்காதுன்னு. ஓகே, அங்கே ஒரு டோருக்கு போய் அடி தக்கால்னு பாத்திர வேண்டியதான். ஃபஸ்ட்டு இந்த ட்ராவலில் ஜென்ரேட்டர் கேபிள் போடு, நம்மளுக்கு உதவும். எது ஏதாவது உதவும். ஓகே, இது என்ன பாக்ஸு? ஓகே, ஏ ஸ்லிங் ஷாட்டு. அப்போ இதுதான் வெப்பன் போல். ஓகே, மேலே என்ன இருக்குன்னு போய் பார்த்துடலாம்.
ஓகே, இப்போ நம்ம போயிட்டு இந்த மேட்சஸ் இருக்குது. ஓகே, கீழே போய் அந்த ஜென்ரேட்டர் பார்த்தோம்ல, அதை போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் மக்களே. ஓகே, இங்கேருந்து எடுக்க முடியுதா? எடுக்க முடியுது. ஓகே, எடுத்துகிட்டு மேலே போய் இந்த இங்கே ஒரு இது படிக்கட்டு மாதிரி இருக்குது, போய் மேலே போய் போட்டுற வேண்டியதுதான். ஓகே, எங்கடா ஷெட்டு? ஷெட்டு எங்கடா? ஷெட்டே காணோம். ஷெட்டு எங்கடா? அடா பைத்தியக்காரன், ஷெட்டே காணோம். ஷெட்டு எங்கடா? ஓகே, அந்த பக்கம் போய் பார்த்துற வேண்டியதுதான். அடா சிக்கிக்கிட்டேன். ஓகே, அந்த பக்கம் போய் பார்த்துடலாம். இங்கேயா? ஆ, இங்கே இருக்குது மக்களே ஷெட்டு, போட்டுடலாம் இங்கே. ஓகே, கீழே போய் உண்டிக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே மக்களே, ஸ்லிங் ஷாட் எடுக்கும்போது எவனா டப்புன்னு அடிச்சிட்டாங்க நமக்கு. டக்குன்னு போய் ஸ்லிங் ஷாட் எடுத்துக்கலாம். பெட்டில் தான். ஆ, அந்த இங்கே இருக்கு. ஓடுறான் ஓடுறான் மாப்பிள்ள. எவனும் மேலே வர மாட்டான் போல மக்களே. ஆனால் ஒரே ஒரு ரூம் மட்டும் இருக்குது, அது யாரோ என்னன்னு தெரியல. ஓகே, எந்த பக்கம் போடுறது? ஓகே, இந்த பக்கம் போட்டுடலாம். இந்த பக்கம் போட்டு போயிடுச்சா? ஆ, போயிடுச்சு. கீழே தான் மினும் இருக்குது மக்களே. நான் இங்கே தான், இந்த ஷெட்டில். ஐயோ விழுந்துட்டான். ஏழே இப்படி பண்ணுறீங்க? ஓகே, இங்கே தான் இருக்குது. ஆ, பிளாங்க் கிடச்சிச்சு. பிளாங்க் ஆகுது. ஓகே, இந்த பக்கம் போயிடலாம். இந்த பக்கம் போயிட்டு இந்த பிளாங்க் போட்டு நம்ம இந்த கிழவி இந்த கிளவி கிளவி போடி அந்த பக்கம் அப்படின்னு சும்மா சொன்னேன். ஸ்லிங் ஷாட் எடுத்துட வேண்டியது. ஓகே, சுர்ரா மாப்பிள்ள. ஐயோ, கல் வேணும்ல. அங்கே வாடி வாடி, ஹெட்டோட போட்டுரும் பாரு. ஏ ஆ, கிடச்சிச்சு. ஓகே, அடிச்சாச்சு கிளவிய. இப்போது இங்கே தான் மினு மினுச்சுது. அட என்னடா எதுவுமே இல்லை. கல் கல் இருக்காடா? நீ கல்லே காண மக்களே. கல் எங்கடா? கிழவன் வந்துட போகிறான், கிழவன் வந்துட போகிறான்டா. டக்குன்னு கல்லை கொடுங்கடா. ஐயோ பார்த்துட்டான்டா. ஐயோ எடுக்க முடியலையே. ஐயோ பார்த்துட்டான். அப்படியே சுத்த விட வேண்டியதான். ஐயோ வர்றானே. ஏண்டா இவனுக்கும் மூளை இருக்காடா? ஐயோ கல். ஓகே, போயிட்டானா?
ஓகே, கல் எடு எடுத்துட வேண்டியதான். டக்குன்னு கல் எடுறா, எடுக்கவே முடியாது மக்களே. டக்குன்னு கல் எடுக்கணும். ஐயோ எடுக்க முடியலையே, போச்சுடா. கிழவன் மூட்டிட்டான். ஓ அந்த கல் கொஞ்சம் கிடச்சிச்சு. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு கிழவனை போய் போட்டு தள்ளிட்டு, அவன் கையில் தான் ஷார்ட் கன் இருக்குது பார்த்தேன் கை கையில். ஓகே, போடா போடா போடா. கிழவன் எங்கே இருக்கான்? எங்கடா இருக்கான் கிழவன்? டேய் கிழவா, இங்கே இருக்கியா? டேய் கிழவா எங்கடா? டேய் கிழவா எங்கே போன? ஓகே, கிழவன் இல்லை. நம்ம பிளாங்க்கு போய் எடுத்துட வேண்டியதான். ஏ கல் இருக்குது மக்களே, ஆட் போட்டுடலாம். ஓகே, இந்த கல் எடுக்க முடியுதான்னு பார்க்கலாம். அட கல்லை காணோம், கல்லையே காணோம் மக்களே. ஓகே, எப்படியாவது பிளாங்க் எங்கே போடுறதுன்னு பார்க்கணும். ஓகே, மேலே போய் போட்டுடலாம். ஓடுறா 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 மாப்பிள்ள. இந்த இங்கே தான் போடணும். ஆ கிடச்சிச்சு.
நினைச்சா பொண்ணுக்கூடம்.
யாரு மின்னலா?
ஓகே, இந்த பக்கம் அங்கே ஸ்பான் ஆயிருக்கா போல். சரி, நம்ம இங்கே என்ன இருக்குது? ஆ கோகோனட்டு. இதுக்குள்ளே என்னமோ இருக்காமா. சரி ஓகே, பக்கால்னு கீழே போயிட வேண்டியதான். ஓடுற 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 ஓடுறா. இங்கே இதுக்குள்ளே என்ன இருக்குது? எதுவுமே இல்லை. ஓகே, இந்த லிஃப்ட்டை கீழே கொண்டு வர. ஓகே, போயிட்டு இங்கே போயிட்டு இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். என்னது? சேஃப்டி. ஓகே, கல்லை பொறுத்துக்கலாம். எவனும் இல்லை. கிளவி கிளவி வாடி வாடி. ஸ்லிங் ஷாட் அங்கே இருக்கு மக்களே. அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ஸ்லிங் ஷாட்டால் மண்டையோட போட்டுடலாம். வாடி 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 தோழி. சி தோழிங்கிற பாரு. சொட்டை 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 மொட்டை ரெண்டு கண்ணு மொட்டை மொட்டை மொட்டை. சரி ஓகே, ஸ்லிங் ஷாட் இங்கே தான் இருக்குது. எர்ரா மாப்பிள்ள, வாடி வாடி கிளவி வாடி. ஆ சாவு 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 சத்த பையல. வாடா கிளவா, அடுத்து நீதான் வா.
ஓகே, பார்த்துட்டான். ஐயோ விட்றா, போடுரு போடு. ஓகே, போடுற என் மண்டையில் மண்டையில் உள்ள மக்களே. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு இப்போ நம்ம போயிட்டு இது பண்ணிடலாம். ஷார்ட் கன் எடுத்துகிட்டு கிளம்ப. இது அந்த காக்கா எங்கே இருக்குன்னு தெரில. காக்கா ஷெட்டு மேலே தான் இருக்கும் எப்படியோ. ஐயோ, ட்ராப் போட்டு வச்சுருக்குது ஒரு கிளவி. இந்த பண்ணாடை வேற ட்ராப்பு போட்டே இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம போயிட்டு ஆ ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம். அந்த காக்காவை போட்டு தள்ளிட வேண்டியதான். ஏ காக்கா காக்கா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம். காயின் மாட்டேன், காயினுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்தோமா. சரி ஓகே, நம்ம கிச்சனில் புல்லட்டை பார்த்தேன். கிச்சனில் போயிட்டு புல்லட்டை எடுத்துகிட்டு அப்படியே இது பண்ணிட வேண்டியதான். இங்கே ஒரு புல்லட் பார்த்தேன். ஓகே, இப்போ நம்ம வந்து போயிட்டு ட்ராவரு பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம போயிட்டு அந்த கிளாஸு ஒன்று அந்த பிளாக் ஆயிடுச்சுன்னு சொன்னல இன்சைடில், அது வந்து அந்த பக்கத்தில் ஒரு கிளாஸ் இருந்தது. அதை சுட்டு பொசுக்குன்னா என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கை காட்டுது இப்படி. டே எகிரி குதிரா. ஆ ஓகே, கபோர்டு மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்கே? ஆ க்ரௌபர். ஆ க்ரௌபர் கிடச்சிச்சு. க்ரௌபர் இந்த இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஷெட்கி. ஓகே, ஷெட் கீழே போயிட்டு அந்த ஜென்ரேட்டர் இதை ஆன் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, ஷேஃப் சேஃப் கீழே என்ன இருக்குன்னு தெரில. இதை ஷெட்டை மட்டும் இல்லை இப்போ வேண்டாம். இந்த சேஃபில் என்ன இருக்குன்னு போய் பார்த்துட வேண்டியதான். கிட்ட தானே இருக்குது சேஃபு. ஓகே, ஐயோ ஐயோ ஆ ஆ ஓகே, கிழவன் இப்போ இருக்கானான்னு தான் மக்களே பயம். சரி ஓகே, டக்குன்னு ஓடிடலாம் மக்களே. ஓடுற ஓடுற ஓடுறா. இந்த பக்கம் தான் இருக்குது ஷெஃப்பு. டெடி, அந்த டெடி மக்களே, டெடி எடுத்தால் இதுவாகும், எல்லோரும் கோவமாயிட்டு இருப்பாங்க, கோவமாக இருப்பாங்க. அதனால தான் டெடி எடுக்கலை நான். ஓகே, இப்போ நம்ம வந்து ஷெட்டை போய் ஓப்பன் பண்ணிட்டு வந்துடுற வேண்டியதான். ஃபஸ்ட்டு கல்லை பொறுக்கிக்கலாம். ஓகே, கல்லை பொறுக்கியாச்சு. அடடே, எடுத்தாச்சு மக்களே. ஓகே, இப்போ நம்ம வந்து போயிட்டு, ஐயோ ஸ்டிக் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து போயிட்டு ஷெட்டை போய் ஓப்பன் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, ஏ வந்துடாதீங்கடா. ஓகே, இப்போ நம்ம டக்கால்னு போயிடலாம் வேண்டியதான். இது என்னது? ஓ, ஜென்ரேட்டர் கேபிளா? இதுக்குள்ளே எனக்கு ஆக்சிலேட்டர் சுவிட்சா?
ட்ரெயின் கீயா? ட்ரெயினுக்கு உதவும் அது. ஓகே, இப்போ நம்ம வந்து போயிட்டு இது பண்ணிட்டு பட்டன் அமைக்கணும், அவ்வளோதான். ஓகே, கல் பார்த்தேங்க. ஆ கல் அங்கே தான் இருக்குது, அங்கே தான் இருக்குது. ஓகே, கல்லை போய் பொறுக்கிடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இன்னொரு கல் இருந்ததுன்னா போகிற வழியில் பொறுக்கிட்டு அப்படியே ஸ்லிங் ஷாட் எடுத்து ரெண்டு பேர்த்தையும் கொன்ற வேண்டியதான். ஓகே, இன்னொரு கல் இருக்குது. ஏய் ஆ எடுத்தாச்சு. ஓகே, ஸ்லிங் ஷாட் இங்கே தான் இருக்குது. ஓகே, அங்கே போயிட்டு சவுண்டு போட்டுடலாம். சவுண்டு போட்டு வந்துடலாம். ஏ ஆ ஓகே, சவுண்டு போட்டாச்சு. கல் ஏ நாலு கல் பொறுக்கிக்கலாம். எதுக்கோ ஆ ஆ கேரி ஸ்டோன்ஸா? என்கிட்ட நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கா? சரி விடுங்க. ஏண்டா மூணு ஸ்டோனு நிறைய ஸ்டோன் இருக்காடா உனக்கு? ஏ வாடி கிளவி, சக்காளித்தி கிளவி. ஆ கிளவி வந்துட்டா. ஏ இங்கே பாரு, இங்கே பாரு. ஏய் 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 ஆ பார்த்துட்டா பார்த்துட்டா. தாண்டா சரியான சந்தர்ப்பம். போட்டு ஹெட்டில் சாவு. இப்போ கிழவனா? கிழவன் எங்கே இருக்கான்னு தெரில. ஏ வாடா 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 கிழவா. என்னடா உண்டிக்குழு எங்கேயோ போகுது? என்னடா இது உண்டிக்குழு எங்கேயோ போகுது உக்காந்தா. சரி டே கிழவா, டே டே வாடா டே டே கிழவா டே டே கிளவி படுத்து கிடக்குறாடா. டே கன்று வச்சிருக்கானா? கன்று வச்சிருக்கானாடா? டே அம்மா கன்று டே பைத்தியக்காரா போடா என்கிட்டே வா. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு என்ன பண்ணணுன்னே தெரில. க்ரௌபாரில் போயிட்டு அந்த மேலே ஒரு பொட்டி பார்த்தேன். அதை போயிட்டு அதில் போயிட்டு என்ன இருக்குன்னு போய் பார்த்தா வேண்டியதுதான். ஓகே, மேல் வழியாக போகலாமா லிஃப்ட் வழியாக போகலாமான்னு டவுட்டு மக்களே எனக்கு. சரி ஓகே, லிஃப்ட் வழியாகவே போயிடலாம். எதுக்கு அலைஞ்சிட்டு லிஃப்ட் வழியாக போயிடலாம் மக்களே. நம்ம டக்கு டக்குன்னு போகணும். ஆக்சிலேட்டர் இருக்குது. ஏண்டா ட்ரெயின் ட்ரெயினுக்கெல்லாம் நிறைய கிடைக்கிது மக்களே. ஓகே, இப்போ நம்ம வந்து இன்னும் பிரிட்ஜு கிராங்க்கு தான் தேடணும். சேவ் இது ஃபியூஸ் கிடச்சிச்சு. பிரிட்ஜு கிராங்க்கு தான் வேணும் எனக்கு. ஆமாம், சேஃப் எங்கே போட்டோம்? ஆ கிச்சனில் தான் போட்டேன். வெப்பன் கீ கிடச்சிச்சுன்னு. ஓகே சரி, இது ஃபியூஸ் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, மேலே போடா. ஓகே, மேலே வந்தாச்சு வந்தாச்சுடா, அவ்வளோதான்டா. வாடா வாடா வாடா.
போடா போடா போடா. அட சுற்றி ஆ வந்து இப்போ நம்ம போயிட்டு போட்டு பிரிட்ஜு கிராங்க்கு. ஓகே, போய் ஓப்பன் பண்ணிட்டு வந்துட வேண்டியதான். ஓகே, நம்ம எஸ்கேப் பண்ணியாச்சு மக்களே. முக்கால்வாசி இல்லை முடிச்சிட்டோம். நம்ம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்லாம் போட்டு விட்ருங்க. கஷ்டப்பட்டு பண்ணிக்கல பாட்டுனால, பாட்டு கொஞ்சம் நான் சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு விட்ருங்க. ஓகே, இது ஓப்பன் பண்ண போகிறோம். ஆ ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, இன்னும் நம்ம நூறு சப்ஸ்கிரைப் அடிக்க இன்னும் முப்பது தான் இருக்குது. முப்பது போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஃபியூஸ் எங்கே போட்டோம்? கிச்சனில். ஆ இப்படி போயிடலாம் மக்களே, இதுதான் சேஃபு. இப்படி போனால் தான் சேஃபாக இருக்கும். அப்புறம் திரும்போது எவனா அடிச்சிட்டானா என்ன பண்ணுறது மக்களே? வேர்ல்டு ரெக்கார்டு மக்களே நம்ம பண்ணிக்கோ. நம்ம ஒரு ஒன் டேலேயே எஸ்கேப் ஆகிட்டோம் மக்களே நம்ம. ஓகே டி, எவனும் இல்லை, எதுக்கும் உண்டிகோல் எடுத்து போய்க்கலாம். ஓகே, அவனும் இல்லைடா. ஓகே, இங்கே போயிட்டு ஃபியூஸ் எடுத்துட்டு ஓகே நம்ம லிஃப்ட் வழியாக போயிடலான்னு நினைக்கிறேன். ஓகே, லிஃப்ட் வழியாக போயிடலாம் நம்ம. அப்புறம் செகண்ட் மாடியில் இறங்கிட்டு அப்படியே அப்புறம் ஒரு மாடி ஏறிட்டு, ஒரு மாடி தான் ஏறிடலாம். ஒரு மாடி ஏறிட்டு அப்புறம் நம்ம ஃபியூஸ் போட்டுற வேண்டியதுதான். ஓகே, வந்துருச்சு வந்துருச்சு மக்களே. நம்ம போயிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம். ரெண்டாவது மாடியில் இறங்கிடணும். ஓகே, ரெண்டாவது மாடியில் கிழவன் தானே நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதான் போயாச்சு. ஓகே, இப்படி போயிட்டு ஒரு மாடி. ஏன்டா இப்படி பாடுபடுத்துறீங்க என்னைய? ஓகே, இப்போ நம்ம போயிட்டு ஓகே சுற்ற விட்டுறலாம்னு நினைக்கிறேன். ஏ கிளவி இங்கே பாரு. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். வா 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 வாடி. இவன் வேறு சோம்பேறி கழுதையாட்டம் வந்துட்டு இருக்கிறான். ஓகே, போயிட்டு ஃபியூஸு போட்டுற வேண்டியதான். இங்கே தானே ஃபியூஸ் பண்ணணும். ஓகே, அவ்வளோதான். ஐயோ, கேட்டு கேட்டு சுவிட்ச் ஆன் பண்ணணும். ஓகே, இப்படி போயிட்டு அப்புறம் இறங்கிட்டு அப்படியே இறங்கிட வேண்டியதான். ஓகே, இப்போ நம்ம மக்களே ஒன்று மறந்துட்டேன்.
ஏ காக்கா, அடுத்தாட்டி வரும்போது காக்கா ஃப்ரை போட்டுடலாம் உன்னைய, சரியா? இந்த காயினுக்கு பதிலாக வேறு ஏதாவது வை, சரியா? ஓகே, நம்ம காக்கா கிட்ட பேசியாச்சு. அடுத்தாட்டி காக்கா ஃப்ரை போட்டுடலான்னு சொன்னேன். ஓகேடா மாப்பி சொல்லிச்சு. என்னடா ரெண்டுகளும் ஒரே திசையில் இருக்குதுங்க. ஏ பார்த்துட்டான் கிழவா, நீ பார்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும். போடா. ஐயோ போயிடுச்சு மக்களே. அட பொய்களா. சரி விடுங்க. ஓகே மக்களே, தெரியாமல் கீழே விட்டுட்டேன் அவசர குறுக்கையில். சரி, இப்போ நம்ம போயிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிங்க. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு எவனாவது மெதுவாக இருக்கானான்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஐயோ கிழவன் கண் எடுத்திருப்பான், கண்டிப்பாக எடுத்திருப்பான் கண்ணை. ஓடுறான் மாப்பிள்ள, கண்ணை மூடிட்டு ஓடிடுறான். கண்ணை மூடுறான். எவன்டா அது? ஓகே, மண்டை தான் தெரியுது. ஓகே சரி, ஓகே மக்களே, மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாமே போட்டு விட்ருங்க. கேட் ஓப்பனில் தான் இருக்குது. ஓகே, நம்ம வீடை ஒரு தாட்டி பார்த்துக்கலாம். காக்கா அடுத்தாட்டி ஒன்று வச்சுக்கிறேன், காக்கா ஃப்ரை போட்டுடலாம். ஓகே பாய்டா. சரி மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Bye bye. Like and like subscribe share எல்லாமே பண்ணுங்க. எதுக்குன்னா முப்பது சப்ஸ்கிரைப் மட்டும்தான், நம்ம நூறு சப்ஸ்கிரைப் அடிச்சிருவோம். இதுக்கு மட்டும் முப்பது சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டுருங்க மக்களே, எப்படியாவது கெஞ்சி கே கெஞ்சி கேட்குறேன். ஓகே மக்களே, bye bye. Okay bye bye, see you later.